மாம்பழ பாயசம் செய்கிறதுக்கு இப்போ இந்த மாம்பழம் வந்து நம்ம தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இதில் வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு நம்ம மிக்சியில் போட்டு நைஸாக விழுதாக அரைச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் வந்து அப்படியே மாம்பழமாக நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. பாயச சேமியா எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம வாணலியில் கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு, இந்த சேமியா வந்து வறுத்த சேமியா தான் இருந்தாலும் கூட ஒரு தடவை நம்ம நெய் ஊற்றி இதை வந்து வறுத்துக்கலாம். இது வறுத்ததுக்கப்புறமாக இதில் வந்து நம்ம அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்த போகிறோம். அப்படியே என்னுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேங்க. இந்த நெய்யில் வந்துட்டு நம்ம இந்த சேமியா வந்து அப்படியே சேர்த்திக்கலாம். இப்போ இந்த சேமியா வந்து கொஞ்சம் அப்படியே வறுத்ததுக்கப்புறமாக ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் வந்து இதில் சேர்த்திக்கலாங்க. இந்த சேமியாவுலையே சேமியா பாருங்கள் இந்த அளவுக்கு வறுபட்டுருச்சு. நம்ம வந்து இப்போ இதில் பால் வந்து சேர்த்திக்கலாங்க. அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்திருக்கேன் நான். நல்லா காய்ச்சிய பால் கெட்டி பாலாக சேர்த்திக்கோங்க. தண்ணி பால் இல்லாமல் கெட்டி பாலாக இருந்தால் நல்லா இருக்குங்க. இப்போ இந்த சேமியா வந்து இதில் நல்லா அப்படியே கொதிச்சு வெந்து வரட்டும். இது கூடவே நான் கொஞ்சமாக ஜவ்வரிசி வந்து வேக வச்சு வச்சுருக்கேங்க. அதையும் இதில் சேர்த்திக்கிறேன். ஜவ்வரிசி வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ ஆல்ரெடி நான் வேக வச்சு வச்சுருக்கேன் ஜவ்வரிசி, அதை வந்து இதில் வந்து அப்படியே சேர்த்தி விட்டுக்கிறேன். இதெல்லாம் நான் சேர்த்து நல்லா கொதிச்சு வரட்டுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமாக நம்ம மாம்பழம் வந்து இப்போ கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக விழுதாக அரைச்சிட்டு இது வெந்ததுக்கப்புறமாக அந்த மாம்பழ விழுது சேர்த்து சர்க்கரையெல்லாம் சேர்த்தலாம். சேமியா வெந்துருச்சுங்க. இதில் வந்து நான் தேவையான அளவுக்கு வந்து சர்க்கரை போட்டிருக்கேன். இந்த சர்க்கரை சேமியாலாம் சேர்ந்து கரையட்டும். இப்போ சர்க்கரையெல்லாம் வந்து இதில் நல்லா கலந்துருச்சுங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் நான் போட்டிருக்கேன். மாம்பழம் வந்து இந்த மாதிரி மிக்சியில் வந்து நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் வந்து நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மாம்பழம் ஊற்றுனதுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டியதில்லை, கொஞ்சமாக கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிக்கோங்க. ரொம்ப உங்களுக்கு கெட்டியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணினீங்கன்னா கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம மேலால் இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணியிருக்கக்கூடிய மாம்பழங்களை வந்து சேர்த்திருங்க. இது கூடவே நம்ம பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாமே வந்து ஸ்லைசஸாக சின்ன சின்ன பொடியாக கட் பண்ணி அப்படியே மேலே போட்டுட்டோம் அப்படின்னா செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த தடவை கண்டிப்பாக நீங்கள் இது செஞ்சே தீருவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸி. சமையல் வீடியோஸ் எல்லாமே என்னுடைய சேனலில் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவாக நான் போட்டுட்ருக்கேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னுடைய நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பார்க்குறதுக்கு சௌகரியமாக இருக்கும்.
இந்த மாதிரி நம்ம மேலே மாம்பழங்களை எல்லாம் கட் பண்ணி போட்டு முந்திரி அதுக்கப்புறமா பாதாம் எல்லாம் கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா இது கூட சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டான மாம்பழ பாயசம் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா யாருங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சீசனில் மட்டும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணக்கூடிய உங்கள் கோவை புவனா. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.